சென்னையில் உள்ள இரண்டு அரசு பள்ளிகளில் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தப்பட்ட விவகாரத்தில் எதிர்ப்பு வலுத்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறார். அதன்படி பள்ளிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்துவதற்கான புதிய வழிமுறைகளை வகுத்து வெளியிட ஆணையிட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் பல உத்தரவுகளை பிறப்பித்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாஸ்கரன். வணக்கம் பாஸ்கரன். முதலமைச்சர் பிறப்பித்த உத்தரவில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு? ஏன்னா காலையிலிருந்தே இந்த ஆன்மீக சொற்பொழிவு நடத்தப்பட்ட விவகாரம் பூதாகரமாக பரவி வருகிறது. தற்போது ஒரு பெரும் போராட்டம் வலுத்து வருகிறது. கூடுதல் விவரங்கள் என்ன?
மாணவ செல்வங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய தேவையான சிறந்த அறிவியல் சிந்தனைகளை பாட நூல்களில் இருக்கிறது என்பதை குறிப்பிட்டு தமிழக முதலமைச்சர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில பார்க்கும்போது அறிவியல் வழியே முன்னேற்றத்துக்கான வழி என்ற தலைப்புல எக்ஸ் வலைதளத்துல இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். எதிர்கால சவால்களை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளவும் அறிவாற்றலை கூர்மைப்படுத்திக் கொள்ளவும் தேவையான சிறப்பான கருத்துக்களை ஆசிரியர்களிடம் எடுத்துக் கூற முடியும். அதற்கு தேவையான புத்தாக்க பயிற்சியை, சமூக கல்வியை தக்க துறை சார்ந்த வல்லுநர்கள், அறிஞர் பெருமக்களை கொண்டு வழங்க தேவையான முயற்சிகளை பள்ளிக்கல்வித்துறை மூலம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ்நாட்டுடைய எதிர்கால சந்ததியினர், பள்ளி குழந்தைகள் அனைவரும் முற்போக்கான அறிவியல் பூர்வமான கருத்துக்களை வாழ்க்கை நெறிமுறைகளாக பெற்றிடும் வகையில மாநிலத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை வரைமுறைப்படுத்துவதற்கான புதிய வழிமுறைகளை வகுத்து வெளியிட நான் ஆணையிட்டிருக்கிறேன் என்பதுதான் தமிழக முதலமைச்சருடைய கருத்தாக இருக்கிறது. இதன் அடிப்படையில தனி மனித முன்னேற்றம், அறநெறி சார்ந்த வாழ்தல், சமூக மேம்பாட்டுக்கான சீரிய கருத்துக்கள் மாணவர்கள் நெஞ்சில விதைக்கப்படும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கடந்த மூன்று ஆண்டுகள்ல இது போன்ற பன்னெண்டு எண்ணற்ற விழாக்கள்ல கல்வியினுடைய உன்னதத்தையும் அறிவியல் பூர்வமான சிந்தனைகளையும் வளர்த்தெடுக்க தேவையான அவசியத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன் என்பதையும் அறிவியல் வழியே முன்னேற்றத்துக்கான வழி என்பதை தமிழக முதலமைச்சர் இதன் மூலமாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
நன்றி பாஸ்கர், உங்களுடைய முழுமையான விவரங்களுக்கு. பள்ளிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்துவதற்கான புதிய வழிமுறைகளை வகுத்து வெளியிட ஆணையிட்டிருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தற்போது உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறார். மாணவ செல்வங்கள் அறிந்து கொள்ள தேவையான சிறந்த அறிவியல் சிந்தனைகள் தரம் மிகுந்த நமது பாடநூல்களில் இடம்பெற்றிருப்பதாகவும், எதிர்கால சவால்களை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளவும் அறிவாற்றலை கூர்மைப்படுத்திக் கொள்ளவும் தேவையான சிறப்பான கருத்துக்களை ஆசிரியர்களே எடுத்துக்கூற முடியும் என்றும், அதற்கு தேவையான புத்தாக்க பயிற்சியை சமூக கல்வியை தக்க துறைசார் வல்லுநர்கள், அறிஞர் பெருமக்களை கொண்டு வழங்க தேவையான முயற்சிகளை பள்ளி கல்வித்துறை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். இதனால் காலை முதல் இந்த பள்ளி கல்வித்துறையில் குறிப்பாக இந்த இரண்டு சென்னையில் இருக்கக்கூடிய இரண்டு அரசு பள்ளிகளில் நடந்த ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த எதிர்ப்பு தெரிவான போராட்டத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.